Jothidam sini channel வழியாக ஜோதிட கருத்துக்களை பார்த்து வரும் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்கவிருப்பது எந்த ஜோதிட விதி என்றால், எந்த லக்கணமாக இருந்தாலும் பரவாயில்லை, உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த லக்கணமாக இருந்தாலும் பரவாயில்லை, புதன் வீடு என்று உள்ளது, அனைவருக்கும் தெரியும். புதன் வீடு என்பது மிதுனம் கன்னி. அந்த வீட்டில் செவ்வாய் இருக்க வேண்டும். புதன் வீட்டில் செவ்வாய் இருக்க வேண்டும். மிதுனம் கன்னி புதன் வீடு. இந்த இடத்தில் செவ்வாய் குறிப்பிட்டுள்ளது, மேலே பாருங்கள். இந்த இடத்தில் செவ்வாய் இருந்தாலும், செவ்வாய் வீட்டில் புதன் இருந்தாலும், செவ்வாய் வீடு என்பது மேசம் விருச்சிகம். இந்த வீட்டை பாருங்கள், இதில் புதன் இருக்கிறது. இது மாதிரியான அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் புதன் இருக்க வேண்டிய இடத்தில் செவ்வாயும், செவ்வாய் இருக்க வேண்டிய இடத்தில் புதனும் இருந்தால் அவர்களுக்கு என்ன பலன் என்பதை இப்பொழுது பார்ப்போம். அவர்களுக்கு ஜோதிடம் நன்றாக வரும். இது மாதிரியான அமைப்பு உள்ளவர்களுக்கு ஜோதிடம் நன்றாக வரும். அல்லது மருத்துவ துறையிலும் வேலை பார்ப்பார்கள். மருத்துவ துறையிலும் வேலை அவர்களுக்கு கிடைக்கும் இந்த மாதிரியான அமைப்பு உள்ளவர்களுக்கு. அல்லது மாந்திரீகம், தாந்திரீகம், மந்திரத்தில் மந்திர உபதேசம் செய்தல், மந்திரம் ஜெபித்தல் இவற்றில் நிபுணராக விளங்குவார்கள். மாந்திரீகம் தாந்திரீகம் செய்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு நன்றாக பலிக்கும் இந்த அமைப்பு உள்ள கிரகத்தால் அந்த வேலையில் செய்பவர்கள் நன்றாக பலன் கிடைக்கும். அவர்களுக்கு நிபுணராக விளங்குவர். மந்திரம், தந்திரம், ஜோதிடம், மருத்துவத்துறை இந்த மூன்றும் சிறந்து விளங்குவதற்கு இந்த மாதிரியான அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா என்றை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அடுத்து வருவது, எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்லை, எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆறாம் இடத்தில் லக்னத்திற்கு ஆறில் ராகு, கேது வீற்றிருந்தால், ராகு கேது லக்னத்திற்கு 6இல் இருக்க வேண்டும். அவரவர் ஜாதகத்தை பிறக்கும்பொழுது உள்ள ஜாதகத்தை பாருங்கள். அப்படி இருந்தால் விஷ ஜந்துக்களால் பாதிப்புகள் இல்லை அவர்களுக்கு. எந்த விஷமும் அவர்களை கடிக்காது, தீண்டாது என்பது பொருள். அது மட்டும் இல்லாமல் எதிரிகளை தோல்வி அடைய செய்வார்கள். எதிரி எல்லாம் இவரை பார்த்தவுடன் விலகுவார்கள். அதனால் அவர்களுக்கு நன்மை ஏற்படும். 6இல் அமைந்த ராகு கேதுக்களால் எதிரிகள் தோல்வி அடைவார்கள். கடன் கொடுத்தவர்கள் கூட திருப்பி கேட்க மாட்டார்கள். கடன் கொடுத்தவர்கள் கூட திருப்பி கேட்க மாட்டார்கள். அப்படி திருப்பி கேட்டால் அவர்கள் இருக்க மாட்டார்கள். திருப்பி கேட்பதற்குமே இருக்க மாட்டார்கள் அவர்கள் என்பது பொருள். அவரது மகனோ பேரனோ தான் கடனை திருப்பி கேட்க வேண்டும். இவ்வாறு பலம் பொருந்திய 6இல் அமையும் ராகு கேதுக்களால் பல நன்மை ஜோதிடர்களுக்கு உருவாகிறது என்பதை நாம் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இதை உங்கள் ஜாதகத்தை பிறந்த ஜாதகத்தை வைத்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். 6இல் இருந்தால் இந்த பலன் என்று. அடுத்து வருவது நாம் அடுத்து பார்ப்பது, எந்த லக்னமாக இருந்தாலும் உங்கள் ராசி கட்டத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த லக்னத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, 11ஆம் வீடு லக்னத்திலிருந்து 1 2 என்று எண்ணிக்கொள்ளுங்கள். 11ஆம் வீடு எந்த வீடு என்றாலும் வரலாம், பரவாயில்லை. லக்னத்திற்கு ஏற்றால் போல் 11ஆம் வீடு மாறும் வெவ்வேறு லக்னத்திற்கு. ஆனால் அந்த 11ஆம் வீட்டில் சூரியன் என்ற கிரகமும் சந்திரன் என்ற கிரகமும் இருக்க வேண்டும், ரெண்டும் ஒன்றாக. அப்படி இருந்தால் அவர்கள் செய்யக்கூடிய தொழிலில் அதிக லாபம் பெறுவார்கள். நன்றாக பாருங்கள், எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்லை, 11ஆம் வீட்டில் சூரியனும் சந்திரனும் இருந்தால் இரவு நேரத்தில் செய்யக்கூடிய தொழில்களில் அதிக லாபம் கிடைக்கும். ஏனென்றால் சூரியன் சம்பாதிக்கக்கூடியவர், சந்திரன் இரவில் பிரகாசமாக விளங்கக்கூடியவர். ஆதலால் இவர்கள் இருவரும் லாபஸ்தானத்தில் 11ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் பகலில் சம்பாதிப்பதை விட அதிகமாக இரவில்தான் அதிகமாக சம்பாதிப்பார்கள். ஏனென்றால் இந்த இரண்டு சூரியனும் சந்திரனும் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமைந்துள்ளதால் இவ்வாறு அவர்களுக்கு லாபம் அடைய செய்யும் தொழிலில் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மேலே குறிப்பிட்டதை பாருங்கள். கடகம் லக்னம் ரிஷபம் ராசியில் சூரியனும் சந்திரனும் இருவரும் ஒன்றாக கூடியுள்ளார். இது உதாரணத்திற்காக காட்டியது. ஆனால் ஒவ்வொரு ஜாதகத்திலும் தனிப்பட்ட லக்னங்கள் அவரவர் பிறந்த லக்னத்திற்கு ஏற்றாற்போல் சூரியனும் சந்திரனும் 11ஆம் வீட்டில் இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டால் உங்களுக்கு நான் கூறிய லாபஸ்தானத்தில் மூலமாக லாபம் கிடைக்கும் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இந்த விதிகளையெல்லாம் நீங்கள் எழுதி கொண்டு வைத்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்து வீடியோவும் வரும் என்பதை தெரிவித்து கொண்டு அடுத்த பதிவில் பார்க்கலாம். வணக்கம்.